Hi friends, welcome to Womens Nest. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான snacks recipe, பச்சைப்பயிறு லட்டு. பச்சைப்பயிறு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Womens Nest சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பச்சைப்பயிறு லட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சைப்பயிரும் முக்கால் கப் சுகரும் எடுத்துருக்கிறேன். சுகர் மட்டும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் நம்ம சுகர் சேர்த்தா போதும். பேனை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் பச்சை பயிரை நல்லா ஃப்ரை பண்ணணும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கை விட்டுட்டோன்னா ஒரு இடத்துல மட்டும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடும், இன்னொரு இடத்துல ப்ரௌன் கலரில் ஆகாது. அதுக்காக தான் நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ஈவனாக ஒரே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ இது நல்லா ஆற வச்சு நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை பயிரை நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் பன்னெண்டு ஸ்பூன் வரைக்கும் இப்போ சேர்த்துருக்கிறேன். பன்னெண்டு ஸ்பூன் வந்து பச்சை பயிர் சேர்த்துருந்தேன்னா பன்னெண்டு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துருக்கிறேன். நான் ஈக்குவலாக தான் சேர்த்துருக்கேன். சிலருக்கு வந்து சுகர் ஜாஸ்தி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. சிலர் கம்மியாக விருப்பப்பட்டீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உருக்குன நெய் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த பன்னெண்டு ஸ்பூனுக்கு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் வந்து நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெய் வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா பச்சை பயிறு லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான பச்சை பயிறு லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை பச்சை பயிரை இதே மாதிரி ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான பச்சை பயிறு லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற எல்லா குட்டீஸ்க்குமே வந்து இந்த பச்சை பயிறு லட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை பயிறு லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Womens Nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.